தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திராவிடர்களின் கடைசி ஆயுதமாக பார்க்கப்பட்ட விஜயலட்சுமி அவர்களுடைய இந்த வழக்குமே வந்து முடிவுக்கு வந்தது அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஸோ இனி நான் சீமான் அவருடைய அந்த பாய்ச்சல் அப்படிங்கிறது இரட்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒட்டுமொத்த தம்பிகளையுமே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இது போன்ற சூழலாம் நான் சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்டதுக்கு பிறகுதான் இது நடந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய் செய்திகளையுமே வந்து பல்வேறு ஊடகங்கள் பரப்பி வந்துகிட்டு இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் வந்து பதிலடி கொடுக்கிற மாதிரி அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் ஒரு பதிவிட்டிருக்கிறாரு. ஸோ இந்த செய்திகளை ஒரு முழுசா நான் வாசிச்சுமே காமிச்சிடுறேன். சீமான் மன்னிப்பு கோரினாரா? அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக முன்னாள் நடிகை தொடர்ந்த போலி வழக்கை இன்று ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது மாண்பமை உச்ச நீதிமன்றம். இந்நிலையில் தமிழ்நாட்டு ஊடகங்கள் சில அண்ணன் சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்டதால் இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டுள்ளது என்று ஒருதலைபட்சமாக செய்தி வெளியிட்டு வருகிறது. முன்னாள் நடிகை தொடர்ந்த அந்த போலி வழக்கில் த்ரீ செவன்டி சிக்ஸ் ஐபிசி முகாந்திரம் இல்லை, மெரிட் ஆஃப் the case என்பதாலே அது உச்ச நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பிறகு எதற்காக இந்த மன்னிப்பு? அவுட் ஆஃப் the court முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்காக மட்டுமே. உச்ச நீதிமன்ற உத்தரவு ஒருவருக்கொருவர் மன்னிப்பு கோர வேண்டும், tender apology against each other என்று தெளிவாக உள்ளது. மேற்படி உத்தரவு தெளிவாக இருக்கையில் தமிழ்நாட்டு ஊடகங்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக ஒருதலைபட்சமாக செய்தி வெளியிடுவது அபத்தமானதும் நீதிமன்ற உத்தரவுக்கு எதிரானதும் ஆகும். Contempt of the court. எது எப்படியோ பொய் குற்றச்சாட்டுகளும் போலி வழக்கும் தகர்க்கப்பட்டு திமுகவின் கடைசி ஆயுதம் நொறுக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறார்கள். ஸோ இதை நான் வாசிக்கும் பொழுதே உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும். முன்னூத்தி எழுபத்தி ஆறு ஐபிசியின் கீழில் முகாந்திரம் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த கேஸ் அப்படிங்கிறது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக பதிவு செய்து, பின்னர் எதற்காக இந்த மன்னிப்பு அப்படின்னா அவுட் ஆஃப் the court, இந்த கோர்ட்டில் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு மாறாக வெளியில் வந்து இருதரப்புமே வந்து பேசியதால் இருதரப்புமே இதற்கான மன்னிப்புகள் அப்படிங்கிறது கோர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோர்ட் வந்து ஒரு விடயத்தை வந்து பகிர்றார்கள். ஸோ இதனால தான் வந்து இந்த அப்பாலஜிஸ் அப்படிங்கிறதையுமே வந்து கேட்கப்பட்டது அப்படிங்கிறத தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள் ஒருவர்களே. ஸோ இப்படிலாம் இருக்கையில இது போன்ற ஊடகங்கள் ஏன் ஒருதலைபட்சமாக செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த தம்பிகளுடைய கேள்விகளாகவே இருக்கிறது. ஒவ்வொரு ஊடகங்களும் பார்க்கும்பொழுதும் ஏதோ அண்ணன் சீமான் அவர்கள் மட்டுமே வந்து மன்னிப்புகளை கேட்டார், அதுவும் அவரிடம் மன்னிப்பு கேட்டதுக்கு பிறகுதான் இந்த இந்த கேஸ் அப்படிங்கிறது வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஒவ்வொரு ஊடகங்களுமே பரப்பிட்டு இருக்காங்க ஒவ்வொரு செய்திகளுமே. ஸோ இதெல்லாம் வந்து கோர்ட்டுடைய உத்தரவை மீறி செயல்பட்டதற்கான ஒரு அத்தாட்சிகளாக மாறுகிறது. கண்டெம்ட் ஆஃப் the court அப்படிங்கிறது இதுதான் வந்து அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பதிவு பண்றாரு. ஸோ இதையெல்லாம் குறித்து உங்களோட கருத்துக்கள் இருக்கப்படுகிறது. இனி வரும் காலங்களில் அண்ணன் சீமானோட இந்த வேகம் அப்படின்னு இரட்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒருவர்களே, மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.